பொதுவாக கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு அல்லது நிலச்சரிவு போன்ற காரணங்களால் ஏற்படும் மிகப்பெரிய கடல் அலைகள்தான் சுனாமி. இந்த அலைகள் கடலின் ஆழத்தில் மிக வேகமாக பயணித்து கடற்கரைக்கு அருகில் வரும்போது மிக உயரமாக எழுந்து பெரும் அழிவை ஏற்படுத்தும். சுனாமி ஏற்படுவதற்கான காரணங்கள். நிலநடுக்கம். கடலுக்கு அடியில் ஏற்படும் பெரிய நிலநடுக்கங்கள் கடல் தளத்தை திடீரென உயர்த்தி தாழ்த்தி சுனாமியை உருவாக்கும். எரிமலை வெடிப்பு. கடலுக்கு அடியில் உள்ள எரிமலை வெடிப்பும் சுனாமியை ஏற்படுத்தும். நிலச்சரிவு. கடலுக்கு அடியில் அல்லது கடற்கரையில் ஏற்படும் பெரிய நிலச்சரிவுகள் கடல் நீரை தள்ளி சுனாமியை உருவாக்கும். சுனாமி என்பது ஒரு திடீர் நிகழ்வு என்பதால் அதை துல்லியமாக எப்போது வரும் என்று முன்கூட்டியே சொல்ல முடியாது. ஆனால் சுனாமி வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சில காரணிகளை நாம் அறிந்து கொள்ளலாம். நிலநடுக்கம். கடலுக்கு அடியில் ஏற்படும் பெரிய நிலநடுக்கங்கள் சுனாமிக்கு முக்கிய காரணம். நிலநடுக்கம் ஏற்படும் பகுதிகள் மற்றும் அதன் தீவிரம் ஆகியவற்றை கண்காணிப்பதன் மூலம் சுனாமி வரும் வாய்ப்பை கணிக்கலாம். எரிமலை வெடிப்பு. கடலுக்கு அடியில் உள்ள எரிமலை வெடிப்பும் சுனாமியை ஏற்படுத்தும். நிலச்சரிவு. கடலுக்கு அடியில் அல்லது கடற்கரையில் ஏற்படும் பெரிய நிலச்சரிவுகள் கடல் நீரை தள்ளி சுனாமியை உருவாக்கும். பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றத்தால் கடல் மட்டம் உயர்ந்து சுனாமி ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் என்றும் சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சுனாமி எச்சரிக்கை. எச்சரிக்கை அமைப்புகள். பல நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை அமைப்புகள் உள்ளன. இந்த அமைப்புகள் நிலநடுக்கம், கடல் மட்ட மாற்றம் போன்றவற்றை தொடர்ந்து கண்காணித்து சுனாமி வரும் அபாயம் இருக்கும்போது பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும். எச்சரிக்கை அறிகுறிகள். கடல் திடீரென்று பின்வாங்கினால் அல்லது கடல் நீர் அசாதாரணமாக கொந்தளித்தால் சுனாமி வரலாம் என்ற எச்சரிக்கையாக கருதலாம். சுனாமி ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை நிகழ்வு என்றாலும் அது உலகையே அழித்துவிடும் அளவுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்தாது. ஏன் சுனாமி உலகை அழிக்காது? உலகின் அளவு. நமது பூமி மிகப்பெரியது. சுனாமி ஏற்படுத்தும் பாதிப்பு பெரும்பாலும் கடற்கரை பகுதிகளில் மட்டுமே குறியப்படும். உலகின் மொத்த நிலப்பரப்பையும் பாதிக்க வாய்ப்பில்லை. சுனாமியின் தன்மை. சுனாமி என்பது ஒரு பெரிய அலை. இது கடலில் மிக வேகமாக பயணித்து கடற்கரையை தாக்கும். ஆனால் அது உள்நாட்டை நோக்கி அதிக தூரம் பயணிக்க முடியாது. தயாரிப்பு நடவடிக்கைகள். இன்று நாம் சுனாமியை கணித்து எச்சரிக்கை விடுக்கும் தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளோம். இதன் மூலம் பல உயிர்களை காப்பாற்ற முடியும். சுனாமி ஏற்படுத்தும் பாதிப்புகள். கடற்கரை பகுதிகள். கடற்கரை பகுதிகளில் கட்டிடங்கள், மரங்கள், வாகனங்கள் அழிக்கப்படும். உயிரிழப்பு. சுனாமி காரணமாக பலர் உயிரிழப்பார்கள். பொருளாதார இழப்பு. சுனாமி காரணமாக பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படும். சுனாமியிலிருந்து பாதுகாக்க என்ன செய்யலாம்? எச்சரிக்கை. சுனாமி எச்சரிக்கை வந்தவுடன் உடனடியாக உயரமான இடங்களுக்கு செல்லவும். கடலில் இருந்து விலகி இருக்கவும். சுனாமி எச்சரிக்கை வந்தவுடன் கடலில் இருந்து விலகி இருக்கவும். பாதுகாப்பான இடத்தில் தங்கவும். உயரமான கட்டிடங்கள் அல்லது மரங்களின் அடியில் தங்க வேண்டாம். அதிகாரிகளின் உத்தரவுகளை பின்பற்றவும். சுனாமி ஏற்பட்ட பிறகு அதிகாரிகளின் உத்தரவுகளை கண்டிப்பாக பின்பற்றவும். சுருக்கமாக சொன்னால் சுனாமி ஒரு பயங்கரமான இயற்கை நிகழ்வுதான். ஆனால் உலகையே அழிக்கும் அளவுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. நாம் முன்கூட்டியே தயாராக இருந்தால் சுனாமியால் ஏற்படும் பாதிப்பை குறைக்க முடியும்.